செல்லும் பாதையில். வாழ்வில் நீ கேட்கும் சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்காது. எல்லாவற்றிற்கும் பதிலை தேடுவது என்பதே ஒருவித அறியாமை. தண்ணீரில் ஈரத்தை தேடினால் அது தெரியாது, உணர்ந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். வாழ்க்கை முழுவதும் நீ தேடும் ஒன்று உன்னோடு தான் இருந்தது என்பதை வாழ்வின் இறுதியில் தான் நீ உணர்வாய். இது உனக்கான காலம். காத்திருக்கவோ கலங்கி நிற்கவோ உனக்கு நேரம் இல்லை. சிலவற்றை குறித்து ஏன் என்று கேட்காதே. சில உண்மைகளை ஏற்றுக்கொள்வதை தவிர உனக்கு வேறு வழி இல்லை. உன் வாழ்வு முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. நீ மனம் வைத்தால் நீ இழந்ததை விட 1000 மடங்கு உன்னால் திரும்ப அடைய முடியும். நிலவை பார்த்து பிரமித்து நிற்காதே. அதைவிட பிரமிப்பானது உன் காலடியில் இருக்கும் இந்த உலகம். நீ காணும் இந்த உலகமும் உன் வாழ்வும் மிக பெரியது. இந்த சாதாரண உண்மை உனக்கு புரிந்தால் உன் பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் போகும். ஒவ்வொரு நொடியும் புத்துணர்வுடன் செயல்படு. உன்னோடு இருக்கும் சிலர் உன்னை வாழ விடமாட்டார்கள். நீ வாழாமல் விட்டுவிடாதே. நீ விரும்பாத எது ஒன்றும் உன்னோடு ஒருபோதும் இருப்பதில்லை. உனக்கு நடக்காததும் உனக்கு கிடைக்காததும் உனக்கானதல்ல என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் சில இழப்புகளில் இருந்து நீ வெளிவரலாம். எல்லாவற்றையும் கடந்து வாழ ஆரம்பி. வாழ்க்கை வாழ்வதற்கே. நன்றிகள்.